கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு எங்களோடு கூட எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் எங்களோடு கூட இணைந்து பயணிக்க விரும்புகின்ற ஆண்டவர். உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை படகிலே அவரை நாங்கள் ஏற்றினோம் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கை படகிலே வந்து ஏறி அமர்ந்தார் என்று சொன்னால், உங்களை சுற்றி என்னதான் புயல் அடித்தாலும், என்னதான் பிரச்சனைகளும் சவால்களும் உங்களை சுற்றி வந்தாலும், உங்கள் படகு பாதுகாப்பாக அமைதியாக அது செல்ல வேண்டிய திசையிலே சென்று கொண்டிருக்கும். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் காண்பதைப் போல இயேசு ஆண்டவர் தொலைவில் இருந்து பார்க்கிறார். அவர்களுடைய சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதை காண்கிறார். ஆண்டவர் இயேசு கரையிலிருந்து பார்க்கிறார். அவர்களுடைய சீடர்கள் அந்த படகினுடைய தண்டை வலிப்பதற்கு பெரிதும் வருந்துவதை கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை தேடி வருகிறார். எங்களுடைய வாழ்க்கை படகை நாங்கள் வலித்து எங்கள் வாழ்க்கை படகை நாங்கள் முன்னோக்கி செல்வதற்கு பல வேளைகளிலே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த சீடர்களை போலத்தான் நாங்களும் வருந்துகிறோம். எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் எங்களால் முன்னுக்கு போக முடியவில்லையே என்று சொல்லி நாங்கள் கலங்கி இருக்கிற வேளையில ஆண்டவர் இயேசு அவரை அழைக்கின்ற பொழுது நாங்கள் எவ்வளவு முயற்சி எடுத்து நாங்கள் இந்த தண்டு வலித்து வருந்துவதை கண்ட ஆண்டவர் விதமாக கடல் மீது நடந்து வந்தாரோ, அதே போல உங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வருகின்ற அற்புதமான ஆண்டவர் அவர். அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகத்திலே, குறிப்பாக முதலாவது வாசகத்தில் ஒரு ரகசியம் எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடவுளோடு நாங்கள் இணைந்து வாழ்வதற்கு இருக்கிற அந்த ரகசியம் அது என்ன அப்படி என்று சொன்னால், திருத்தூதர் யோவான் எழுதிய முதலாவது திருமுகத்தில் நாலாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து நாங்கள் வாசிக்கும் பொழுது காண்கின்ற அந்த விடயம், ஜேசுவே இறைமகன் என ஏற்று, ஜேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கை இடுபவர்களோடு கடவுள் இணைந்திருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த ஜேசு ஆண்டவர் என்கின்ற இந்த பெயர், இந்த விண்ணகம் மண்ணகம் பாதாளம் அனைத்தையும் ஆளுகின்ற பெயர்.
அந்த பெயருக்கு இருக்கிற வல்லமை, அதனால் முடியாது என்று சொல்லி எதுவும் இல்லை. ஆனால் நாங்கள் ஆண்டவரை இயேசுவே ஆண்டவர் என சொல்லி மனதார ஏற்று அறிக்கை இடுகின்ற வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்வதைப் போல இயேசுவே இறை மகன் என ஏற்று அறிக்கையிடும் பொழுது நாங்கள் இறைவனோடு இணைந்து கொள்கிறோம். எங்களுடைய வாழ்க்கை படகை நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு இறைவனுடைய ஆசீர்வாதமும் அருளும் எங்களுக்கு நிறைவாக அவர் எங்களுக்கு தருகிறார். அவை பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் வந்து ஆண்டவர் இயேசு அந்த படகில் ஏறின பிறகு சீடர்களை பார்த்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள், துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்ச வேண்டாம். அந்த வேளையில காற்று அடங்கியது. அங்கே இருந்தவர்கள் எல்லோரும் மலைத்து போனார்கள். என் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கை படகை எடுத்து செல்ல இன்று நாங்கள் பல்வேறு காரணங்களால் நாங்கள் வருந்துகிறோம். மனித மட்டத்தில் பல முயற்சிகளை எடுத்து எடுத்து நாங்கள் களைத்து போயிருக்கிறோம். சில வேளைகளில் நாங்கள் மனிதர்களை நம்பி நம்பி நாங்கள் ஏமாந்து போனவர்களாக, இனி எங்களுக்காக யார் இருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் ஓரத்திலே நடந்து கொண்டிருக்கிற மக்களாக இருக்கிற இந்த வேளையில இந்த வார்த்தை உங்களை தேடி வருகிறது. இயேசுவே இறைமகன் என சொல்லி எங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற கடவுள் தந்தை, மகன், தூய ஆவியாக இருக்கிற பரம திரித்துவம். தந்தை இந்த உலகின் மீது அன்பு கொண்ட காரணத்தினால் யோவான் நற்செய்தியிலே நாங்கள் காண்பதைப் போல தந்தை உலகின் மீது பெரிதும் அன்பு கொண்டார். ஆகவே தன்னுடைய ஒரே மகனை அனுப்பி அவர் மீது நம்பிக்கை கொள்கின்ற அனைவரையும் அவர் பால் ஈர்த்து கொண்டார், மீட்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பலியிலே நாங்கள் இந்த விசுவாச அறிக்கையை செய்வோம். இயேசுவே இறைவனுடைய மகன் என சொல்லி எங்கள் வாழ்வின் பாரங்களை நாங்கள் ஒப்புக் கொடுத்து இயேசு ஆண்டவர் எங்கள் வாழ்க்கை படகிலே வந்து ஏற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் மனதார வாஞ்சிப்போம். நாங்கள் இவ்விதமாக செய்கிற ஒவ்வொரு தருணமும் ஆண்டவருடைய அருள் பிரசன்னம் எங்களை தாங்கிக் கொள்கிறது, எங்கள் ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்துகிறது. எங்கள் வாழ்க்கைக்கான வழியை அவர் நிச்சயமாக எங்களுக்கு தருகிறார். ஆகவே நாங்கள் தொடர்ந்து மன்றாடுவோம்.